வணக்கமே நண்மனை நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் பஞ்ச பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்குறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி விரிவா பாப்போங்க யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்துனாங்களோ பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனே இருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒண்ணு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்கா இருந்த இடம் தெரியாம காணாமல் போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல படுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே அட்டக சம தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்ப அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் குரு பகவான் பயிற்சி குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுப மங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு லென்தா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும் சும்மா வீடியோ போன போடுறதுல எந்த அர்த்தமும் இல்லைங்க ஏன்னா நான் வியூஸ்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போறவங்க இல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதுல ஏகப்பட்ட சூட்சமா சொல்லி அது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கைய மேம்படுத்த உதவுங்க ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்றேன் ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஐந்தாவது இடத்திற்குரிய ராசி இந்த சிம்ம ராசிங்க வர மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கும் குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல ஏகப்பட்டதா லிஸ்டா வச்சிருந்தீங்கன்னா கூட அதுல ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பக்கவா கொடுத்துருவாரு அதனால உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு விஷயத்த மட்டுமே கடல் கிட்ட ஸ்ட்ராங்கா கேளுங்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் கட்டாயமா ஏற்படும் படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய உயர் அதிகாரிகளே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் அவார்டு ரிவார்டு அப்படின்னு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு குரு பகவான் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க லாபஸ்தானத்துல பயணம் செய்யும் குரு பகவான் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்க வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபத்தை தர போறாரு எல்லா விஷயத்திலுமே அவங்களை ஒரு படி மேல முன்னேற வைக்க போறாரு படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறப்பதாக இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமா இருக்கட்டும் அவங்களுடைய படிப்பா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கட்டும் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் என்று உங்களுடைய ஸ்டேட்டஸை ஒரு படி உயர்த்த போறீங்க ஏன்னா குரு பகவானுடைய பார்வை முக்கிய ஸ்தானங்களா பாக்குறாருங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு கூடவே குழந்தை மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு மனைவி மக்கள் சுய தொழில் ஆகிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு வேற என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு தேவையான வருமானம் குடும்பம் இல்லற சுகம் பிசினஸ் எல்லா இடத்தையுமே உங்களுடைய ராசிக்காகவே குரு பகவான் பார்க்கறதால அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன பண்ண நிறைய நல்ல நல்லவா செஞ்சிருக்கிறேன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கடவுள் கண்டினியூவா கொடுத்துக்கிட்டே இருக்காரு கெட்டவளா நல்லா ஜோரா சூப்பரா வாழறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருப்பீங்க இது நாள் வரை நீங்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலன் கொடுக்குங்க உங்களுடைய தாய் தந்தையர் மூதாதையர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலன் தரும் ஏன்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த காலகட்டத்துல பக்காவ ஆக்டிவேட் ஆக போகுதுங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் கூடும் எங்க குருஜி வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா அந்த நிலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க அதிரடி திருமணம் திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி திருமணம் நடக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்குங்க இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த விபரீத ராஜ யோகமா ஆக்டிவேட் ஆகி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தெளிக்க போறாரு அப்படின்னு சொல்லணும் வீடு மனை தாயார் வண்டி வாகனம் சுகம் ஆகியவற்றை பாக்குறதால இது நாள் வரைக்கும் நீங்க வீடு வாங்க நினைச்சிருந்தீங்க ஒரு இடம் ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் நினைச்சிருப்பீங்க எலி மாதிரி உங்களுக்காக நிம்மதியா வாழறதுக்காக ஒரு வீட்டை இந்த காலகட்டத்துல அமைச்சுப்பீங்க என்ன குருஜி சொல்றீங்க நாங்களே பெருசா வருமானம் இல்லாம கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல சூப்பரா இருக்கு யாரெல்லாம் தொழில் முன்னேறணும்னு நினைச்சாங்களோ

மனசே ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க ஒரு சிலர் என்னடா வேலை இது எவ்வளவு நாள் தான கை கட்டி வாய் பத்தி வேலை செய்யறது நம்மளுடைய கடின உழைப்பின் மூலமா நம்மளுடைய ஐடியா மூலமா நம்ம வேலை செய்யற இடத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வருது நம்மளுக்கு எதுவும் பெருசா கவனிக்கிறது இல்லையே பெரிய ப்ரமோஷனும் கிடையாது இன்கிரிமெண்டும் கிடையாது போனஸும் கிடையாது வேலை செஞ்சு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் நினைச்சிருப்பீங்க ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கூடி வருங்க ஏன்னா குரு பகவானுடைய பார்வை சுயதொழில் திறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம் உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம் இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம் அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம் எந்த மாதிரி எல்லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படி எல்லாம் கஸ்டமரை புடிச்சு இழுக்கலாம் அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரஃபாவே உங்களுடைய மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட ஐடியாஸ் வச்சிருப்பீங்க அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில்

உங்களுடைய கண்ணீரை துடைக்க கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு போறாங்க இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு மே மாசம் ஒன்னாம் தேதி பூமிகாரகன் செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திர குரு பகவான் இடம் பெயர்றாருங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் போபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு போகும் இடம் வரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அறு சுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போதா சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரியம் அணிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் வாழறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் கொடுக்குங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாரு குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்க முக்கிய குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை வெற்றிகரமா முடியும் வேலை நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம் அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட மோசடிகள் நடக்குது அதுல கொஞ்சம் உசாரா இருங்க என்னைக்குமே வேலை பிசினஸ் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் யாராவது வந்து இதை செய்யுங்க உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும் இவ்வளவு பணம் தரேன் நீங்க இந்த ரிவ்யூ பண்ணுங்க இவ்வளவு பணம் தரேன் நீங்க இது செய்யுங்க வாலண்டரியா அவங்களே வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க அப்படின்னாக்க உஷார் ஆயிடுங்க சதுரங்க வேட்டை மாதிரி உங்களுக்கு பல விரிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம ஃபோன் பண்ணி சொல்றவங்களே இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல நான் வேலை செஞ்சேங்க கடைசியில பார்த்தாக்க அவங்க டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க என்கிட்ட பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க இருபதாயிரம் நாங்க

தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க மொத்தத்துல நைன்டி நன்மைகள் பெற போகும் ஒரு முக்கியமான ராசி அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை ஏழை வீட்டுல கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சத முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் பார்ப்போம் தனக்கு தெரிந்த தொழிலை துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு ஐடியாஸ் இருக்கு பிளான் இருக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்ல அப்பேற்பட்ட சக்தியை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால்

கூடி கோயிலுக்கு போயிட்டு குரு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழி நடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேர்ல போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள் தேங்க்ஸ் கிவிங் டே அப்படி

நன்றியுணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இத பத்தி நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லி நமக்கு உதவி செய்தவர்களின் நன்றியை மறந்தவங்க அவங்க வாழ்க்கையில உயர்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அதனால இந்த குரு பயிற்சி அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றதை பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்று போயிருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளை ஜோடிகளுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்காவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின் திருமணத்துக்கு செஞ்சுவாங்க முடிஞ்ச நிதி பொருள் உதவி தர்ம விஷயங்கள் நம்முடைய தலைமுறையை காக்கும் அந்த நபருக்கு தாமதமாகும் இருக்குங்க ராகு கேது செய்யும் தான தர்மங்கள் தோஷங்களை துரத்தி அடிக்கும் கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு மஞ்சள் நிற உடைய வியாழக்கிழமை தோறும் அணிந்து வருவது ரொம்ப நல்லதுங்க என்னடா மஞ்சள் கலர்னு சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா மஞ்சள் லைட் ஷேடுல மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் மிக்ஸ் பண்ண மாதிரி ட்ரெஸ் அணிந்து வருவது ரொம்ப நல்லது அட்லீஸ்ட் மஞ்சள் கலர் கைக்குட்டையாவது கையில வச்சுக்கோங்க அது உங்களுக்கு சிறந்த பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்றதுக்கு அப்சர்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அடுத்தது குழந்தை பிறப்பு திருமணமான அடுத்த ஆண்டே குழந்தை பிறப்பு நடக்கணும் அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளேயாவது குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிக்கோங்க அப்படி நிகழ இல்லாத போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்க பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலைல நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்க இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில்

அதிகாரம் வகிப்பவர் இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொல்றாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தாலதான் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் எல்லா வகையிலுமே இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கர பகவான சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க என்னதான் குரு பகவான புத்திரகாரகன் அப்படின்னு சொன்னாலும் புத்திர பாக்கியத்துக்கு காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தாங்க ஏன்னா அவர் தான் இல்லற வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கார் அப்பேற்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணையிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலவையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வழங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு

இன்பத்திலும் ஏகப்பட்ட துன்பம் நிறைய பேருக்கு இல்லறத்திலேயே பிரச்சனை கடன் பிரச்சனை செய்யும் தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை வேலை செய்ய முடியாம நம்ம நம்மள போட்டு பாடா படுத்தி எடுக்கிற தூக்கத்தால பிரச்சனை உடல்நல சோர்வால பிரச்சனை நம்பின நண்பர்கள் காதலால பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமனார் மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிறையில இருந்த இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட எப்படி ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த இந்த பணக்காரகன் தனக்காரகன் புத்திரகாரகன் பொன்னவன் நல்லவன் என்று அழைக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நிகழ்த்த போறாருங்க முக்கியமா இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்குங்க என்ன செஞ்சாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்போதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க ஏன்னா இந்த பணக்காரகன் குரு பகவான் வந்துட்டாருங்க கடந்த சில வருஷங்களா பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானா இருக்கட்டும் ராகு கேது பகவானா இருக்கட்டும் உங்களுடைய ராசிநாதனா இருக்கட்டும் யாருமே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யல அப்படின்னா சொல்லணும் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யும் குரு பகவான் கூட உங்களுக்கு நல்லது செய்யலங்க கடந்த காலத்துல உங்களுடைய கர்ம போட்டு பாடா படுத்து எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லணும் உங்களுடைய நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மொத்தமா தண்ணியில போட்ட உப்ப போல கரைஞ்சி காணாம போயிடுங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா கடந்த பத்து வருஷத்துல பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருந்த எல்லாருக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளம் அவங்க சின்ன வயசுல இளம் வயசுல அனுபவிக்க கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலாங்க தவற விட்டுட்டாங்க இனிமே எல்லாமே உள்டாவா மாற போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும் நான் உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சொல்யூஷனா சொல்றேன் அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறேன் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு

கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்கள ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்காங்க பாருங்க நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்யற அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கூடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு லவ்லா ஒரு அபெக்ஷனா ஒரு நெருக்கமா இருப்பாங்க விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன் நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மறுக்கலாம் என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையுமே பாசமா தான் இருந்தாரு நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு என்ன நான் தான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன்

இருப்போம் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் சேர கடைக்கு போறதா இருக்கட்டும் காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்கவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்